Hi friends, welcome to Top seven Tamil. இந்த வீடியோவில் வந்து தமிழ் இலக்கண பகுதியில் அயர் சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் டாப்பிக்கில் இருக்க கொஷின்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஆல்ரெடி நம்ம ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் வந்து பார்த்தாச்சு. இந்த டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்கள். பிறமொழி சொற்கள் அப்படின்னது ஆங்கிலம் தவிர்த்து மீதி மொழிகள் இருக்குது பார்த்தீங்களா, வடமொழி, சமஸ்கிருத மொழி, இல்லை நம்ம பிற மாநிலங்களினுடைய மொழிகளிலே சில வார்த்தைகள் வந்து அன்றாட வாழ்க்கையில் நம்ம பயன்படுத்திகிட்டு இருக்கோம். அந்த வார்த்தைகளுக்குரிய சரியான தமிழ் சொல் என்ன அப்படின்றதான் இந்த டாபிக். ஓகேங்களா, ஒவ்வொரு கொஸ்டினாக நம்ம பார்க்கலாம். அங்கத்தினர் என்பதன் தமிழ் சொல் வந்து உறுப்பினர். அதிகாரி என்பதன் தமிழ் சொல் அலுவலர். அதிபர் என்பதன் தமிழ் சொல் தலைவர். அதிபர்னா தலைவர். அந்நியர் என்பதன் தமிழ் சொல் அயலார். அந்நியர் என்பதன் தமிழ் சொல் அயலார். அபிஷேகம் என்பதன் தமிழ் சொல் நீராட்டு திருமுழுக்கு. அபிஷேகம் என்பதன் தமிழ் சொல் நீராட்டு திருமுழுக்கு. அபூர்வம் என்பதன் தமிழ் சொல் புதுமை. அபூர்வம்னா புதுமை. அலங்காரம் என்பதன் தமிழ் சொல் ஒப்பனை. அலங்காரம்னா ஒப்பனை. அனுமதி என்பதன் தமிழ் சொல் இசைவு. அனுமதினா இசைவு. ஆபத்து என்பதன் தமிழ் சொல் இடர். ஆபத்துனா இடர். ஆராதனை என்பதன் தமிழ் சொல் வந்து வழிபாடு. ஆராதனைனா வழிபாடு. ஆசிர்வாதம் என்பதன் தமிழ் சொல் வந்து வாழ்த்து. ஆசிர்வாதம்னா வாழ்த்து. லஞ்சம் என்பதன் தமிழ் சொல் வந்து கையூட்டு. லஞ்சம்னா கையூட்டு. லாபம் என்பதன் தமிழ் சொல் வருவாய். லாபம்னா வருவாய். உத்தரவு என்பதன் தமிழ் சொல் வந்து ஆணை. உத்தரவுனா ஆணை. உத்தியோகம் என்பதன் தமிழ் சொல் வந்து பணி. உத்தியோகம்னா பணி. உபயோகம் என்பதன் தமிழ் சொல் பயன். உபயோகம்னா பயன்படுத்துறது. கிராமம் என்பதன் தமிழ் சொல் சிற்றூர். கிராமம் என்பது பிறமொழி சொல். சரியான தமிழ் சொல் வந்து சிற்றூர். குமாரன் என்பதன் தமிழ் சொல் மகன். சாவி என்பதன் தமிழ் சொல் வந்து திறவுகோல். நஷ்டம் என்பதன் தமிழ் சொல் வந்து இழப்பு. நஷ்டம்னா இழப்பு. நாஸ்டா என்பதன் தமிழ் சொல் சிற்றுண்டி. நா நாஸ்டானா சிற்றுண்டி. பாக்கி என்பதன் தமிழ் சொல் வந்து நிலுவை. பாக்கினா நிலுவை. கஜானா என்பதன் தமிழ் சொல் கருவூலம். கஜானானா கருவூலம். விஞ்ஞானம் என்பதன் தமிழ் சொல் வந்து அறிவியல். விஞ்ஞானம் என்பதன் தமிழ் சொல் அறிவியல். ஜனங்கள் என்பதன் தமிழ் சொல் மக்கள். ஜனங்கள்னா மக்கள். நிபுணர் என்பதன் தமிழ் சொல் வந்து வல்லுனர். நிபுணர்னா வல்லுனர். ஹாஸ்பிட்டல் என்பதன் தமிழ் சொல் வந்து மருத்துவமனை. ஹாஸ்பிட்டல்னா மருத்துவமனை.
டீ ஸ்டால் என்பதன் தமிழ்ச்சொல் வந்து தேநீர் கடை. டீ ஸ்டால்னா தேநீர் கடை. பஸ் ஸ்டாண்ட் என்பதன் தமிழ்ச்சொல் வந்து பேருந்து நிலையம். போஸ்ட் ஆஃபீஸ் என்பதன் தமிழ்ச்சொல் அஞ்சலகம். போஸ்ட் ஆஃபீஸ் அஞ்சலகம். சமஸ்தானம் என்பதன் தமிழ்ச்சொல் வந்து அரசு. சமஸ்தானம்னா அரசு. முக்கியஸ்தர் என்பதன் தமிழ்ச்சொல் முதன்மையானவர். முக்கியஸ்தர்னா முதன்மையானவர். சினிமா தியேட்டர் என்பதன் தமிழ்ச்சொல் திரையரங்கம். சினிமா தியேட்டர்னா திரையரங்கம். பிளஸர் கார் என்பதன் தமிழ்ச்சொல் வந்து மகிழுந்து. பிளஸர் கார்னா மகிழுந்து. ஏரோப்ளேன் என்பதன் தமிழ்ச்சொல் வந்து வானூர்தி. ஏரோப்ளேனா வானூர்தி. இலாகா என்பதன் தமிழ்ச்சொல் வந்து துறை. இலாகானா துறை. அப்பாயிண்ட் அப்பாயின்ட்மெண்ட் அப்பாயின்ட்மெண்ட் என்பதன் தமிழ்ச்சொல் வந்து பணி அமர்த்துதல். அப்பாயின்மெண்ட்னா பணி அமர்த்துதல். ஆதவன் என்பதன் தமிழ்ச்சொல் வந்து ஞாயிறு. ஞாயிறுனா சூரியன். ஆதவன் என்பதன் தமிழ்ச்சொல் ஞாயிறு. ஆரம்பம் என்பதன் தமிழ்ச்சொல் வந்து தொடக்கம். அஸ்தி என்பதன் தமிழ்ச்சொல் வந்து சொத்து. அஸ்தினா சொத்து. இம்சை என்பதன் தமிழ்ச்சொல் வந்து துன்பம். இம்சைனா துன்பம். இருதயம் என்பதன் தமிழ்ச்சொல் நெஞ்சகம். இருதயம்னா நெஞ்சகம். ஈசன் என்பதன் தமிழ்ச்சொல் வந்து இறைவன். ஈசன்னா இறைவன். உபசரித்தல் என்பதன் தமிழ்ச்சொல் வந்து விருந்தோம்பல். உபசரித்தல்னா விருந்தோம்பல். உபயம் என்பதன் தமிழ்ச்சொல் திருப்பணியாளர் கொடை. உபயம்னா திருப்பணியாளர் கொடை. உஷார் என்பதன் தமிழ்ச்சொல் வந்து விழிப்பு. உஷார்னா விழிப்பு. யதார்த்தம் என்பதன் தமிழ்ச்சொல் வந்து இயல்பு. யதார்த்தம்னா இயல்பு. ஐதீகம் என்பதன் தமிழ்ச்சொல் உலக வழக்கு. ஐதீகம்னா உலக வழக்கு. கிரீடம் என்பதன் தமிழ்ச்சொல் மணிமுடி. குபேரன் என்பதன் தமிழ்ச்சொல் பெருஞ்செல்வன். குபேரன்னா பெருஞ்செல்வன். அனுபவம் என்பதன் தமிழ்ச்சொல் பட்டறிவு. அனுபவம்னா பட்டறிவு. லட்சணம் என்பதன் தமிழ்ச்சொல் அழகு. லட்சணம்னா அழகு. உற்சவம் என்பதன் தமிழ்ச்சொல் விழா. உற்சவம்னா விழா. காரியம் என்பதன் தமிழ்ச்சொல் வந்து செயல். கிராமம் என்பதன் தமிழ்ச்சொல் சிற்றூர். கிராமம்னா சிற்றூர். கெட்டியாக என்பதன் தமிழ்ச்சொல் உறுதியாக. கெட்டியாகனா உறுதியாக. கும்பாபிஷேகம் என்பதன் தமிழ்ச்சொல் குடமுழக்கு. கேப்பை என்பதன் தமிழ்ச்சொல் வந்து கேழ்வரகு. சக்தி என்பதன் தமிழ்ச்சொல் ஆற்றல். நிரந்தரமானது என்பதன் தமிழ்ச்சொல் நிலையானது. நிரந்தரமானதுனா நிலையானது. ஆயுள் என்பதன் தமிழ்ச்சொல் வாழ்நாள். கர்வம் என்பதன் தமிழ்ச்சொல் வந்து செருக்கு. தகவல் என்பதன் தமிழ்ச்சொல் வந்து செய்தி. அலங்காரம் என்பதன் தமிழ்ச்சொல் ஒப்பனை. கோபம் என்பதன் தமிழ்ச்சொல் சினம். பதில் என்பதன் தமிழ்ச்சொல் விடை. சிகிச்சைனா மருத்துவம். தினசரினா நாள்தோறும். தினசரி நாள்தோறும் தமிழ்ச்சொல். நஷ்டம் அதுக்கு இணையான தமிழ்ச்சொல் இழப்பு. மைதானம் தமிழ்ச்சொல் வந்து திடல். காகிதம் என்பது தமிழ் சொல்ல தாள் என பொருள்படும்.
டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் என்பது பல்பொருள் அங்காடி. பஜனை என்பதன் பொருள் கூட்டுப்பாடல். பஜார் என்பதன் பொருள் கடைத்தெரு. பந்தயம் என்பதன் பொருள் பணயம். ருசி என்பதன் பொருள் வந்து சுவை. ரத்து என்பதன் பொருள் வந்து நீக்கம். வாலிபர் என்பதன் பொருள் இளைஞர். மாமூல் என்பதன் பொருள் வழக்கம். பண்டிகை என்பதன் பொருள் திருவிழா. கேணி என்பதன் பொருள் கிணறு. தயார் என்பதன் பொருள் ஏற்பாடு. வக்கீல் என்பதன் பொருள் வழக்கறிஞர். வியாபாரம் என்பதன் தமிழ் சொல் வந்து வாணிகம். சுதந்திரம் என்பதன் தமிழ் சொல் விடுதலை. சாவி என்பதன் தமிழ் சொல் திறவுகோல். யாத்திரை என்பதன் தமிழ் சொல் பயணம். வாகனம் என்பதன் தமிழ் சொல் ஊர்தி. வருடம் என்பதன் தமிழ் சொல் ஆண்டு. வாசனை என்பதன் தமிழ் சொல் மணம். அரி என்பதன் தமிழ் சொல் வந்து திருமால். விவாகம் என்பதன் தமிழ் சொல் திருமணம். பாரங்கள் என்பதன் தமிழ் சொல் விண்ணப்பங்கள். மாதம் என்பதன் தமிழ் சொல் திங்கள். ஏராளம் என்பதன் தமிழ் சொல் மிகுதி. சிபாரிசுனா பரிந்துரை. சன்னல்னா பலகணி. தினம் நாள். உற்சாகம்னா ஊக்கம். விரதம் நோன்பு. சங்கம் என்பதன் தமிழ் சொல் மன்றம். சித்திரம்னா ஓவியம். தீபம் என்பதன் தமிழ் சொல் விளக்கு. புகார் என்பதன் தமிழ் சொல் முறையீடு. வாடகை என்பதன் தமிழ் சொல் குடிக்கூலி. போலீஸ் என்பதன் தமிழ் சொல் வந்து காவலர். நிச்சயம்னா உறுதி. வருடம் ஆண்டு. தேசம் நாடு. வித்தியாசம் அப்படின்னா வேறுபாடு. உற்சாகம்னா பூரிப்பு. விசானா நுழைவு இசைவு. பாஸ்போர்ட் என்பதன் தமிழ் சொல் வந்து கடவு சீட்டு. பத்திரிகை என்பதன் தமிழ் சொல் நாளிதழ். யுகம் என்பதன் தமிழ் சொல் ஊழி. ராச்சியம் என்பதன் தமிழ் சொல் மாநிலம் நாடு. சமீபம் என்பதன் தமிழ் சொல் அருகில். தருணம் என்பதன் தமிழ் சொல் உரிய வேளை. சரித்திரம் என்பதன் தமிழ் சொல் வரலாறு. கோரிக்கை என்பதன் தமிழ் சொல் வந்து வேண்டுதல். இந்த வீடியோவில் இப்போ இதுவரை நம்ம பார்த்தது பார்த்தீங்கன்னா பிற மொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்கள். ஸோ ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பரில் இந்த டாப்பிக்லேருந்து கொஸ்டின்ஸ் வந்து எப்படி வந்திருக்கு அப்படின்றத பார்க்கலாம். பிற மொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொல்லை எழுதுக. யதார்த்தம் அப்படின்னா இயல்பாக இருக்கிறது. கிரெடிட் கார்டு அப்படின்னா கடன் அட்டை. டிஜிட்டல் அப்படின்னா மின்னணு மையம். நீவு அப்படின்னா நீ என அர்த்தம். நீவுனா நீ. புக்ஸ் அப்படின்னா புஸ்தகம், புக்ஸ்னா நூல்கள்.
இ காமர்ஸ் என்பதன் இணையான தமிழ் சொல் மின்னணு வணிகம். டெபிட் அடுத்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா டெபிட் கார்டு. டெபிட் கார்டு என்பதன் தமிழ் சொல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பற்று அட்டை. பற்று அட்டை தான் நம்ம டெபிட் கார்டு. கடன் அட்டை அப்படின்னா கிரெடிட் கார்டு. அதே மாதிரி செக் வந்து காசோலை வரும். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்கள் வந்து நம்ம பார்த்தாச்சு. இது மாதிரி ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல்லும் வந்து நம்ம பார்த்துட்டோம். ஓகேங்களா? ஸோ ப்ரீவியஸாக கொடுத்துருக்க தமிழ் வீடியோஸ் அண்ட் ஜிஎஸ் வீடியோஸ்க்குரிய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஸோ எல்லாமே நீங்கள் பாருங்கள், நம்ம சேனல்லே இருக்குது, மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கொடுத்துருங்க. இதே மாதிரி அடுத்தடுத்த வீடியோவில் முக்கியமான டாப்பிக்கில் இருக்க பாயிண்ட்ஸ்லாம் ரெஃபர் பண்ணலாம். Thank you.